கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் 38வது பட்டமளிப்பு விழா நிர்வாகத்தின் பல்நோக்கு அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் வேந்தர் டாக்டர் கே. எம். அண்ணாமலை தலைமை தாங்கி பட்டமளிப்பு விழாவை துவங்கி வைத்தார். துணைவேந்தர் டாக்டர் என். பஞ்சநாதம் வரவேற்புரையில் பேசும்போது, இந்நிறுவனம் தேசிய தர மதிப்பீட்டு குழுமம் வழங்கிய A++ தரச்சான்றை பெற்றதில் மகிழ்ச்சி தெரிவித்தார். மேலும், இந்த விழாவில் பட்டம் பெறும் மாணவர்கள் அனைவரும் A++ தரச்சான்று பெற்ற பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் பெறுகின்றனர் என்பதில் பெருமை கொள்வதாக குறிப்பிட்டார். மேலும் தனது உரையில் காந்தி கிராமத்தின் சமீபத்திய முக்கியமான சாதனைகளையும் எடுத்துரைத்தார். தலைமை உரையில் வேந்தர் டாக்டர் கே. எம். அண்ணாமலை அவர்கள் கடந்த சில ஆண்டுகளில் பல துறைகளில் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் பெற்றுள்ள அபாரமான முன்னேற்றத்தை பாராட்டினார். இந்நிகழ்வில் பங்கேற்று தலைமை உரையாற்றுவதில் தனக்கு ஏற்பட்டுள்ள பேரானந்தத்தையும் தெரிவித்தார். இது மாணவர்கள், பேராசிரியர்கள், நிர்வாக ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் பெருமிதம் அளிக்கும் தருணம் என்று அவர் கூறினார். பல்கலைக்கழகத்துக்கு NAAC A++ அங்கீகாரம் கிடைத்தது அனைவரின் ஒருங்கிணைந்த உழைப்பின் பலன் எனவும் துணைவேந்தர் உட்பட அனைவரையும் பாராட்டினார். தொடர்ந்து வரவிருக்கும் காலங்களில் பல்கலைக்கழகம் இன்னும் உயர்ந்த இலக்குகளை நோக்கி முன்னேறும் எனவும் அவர் உறுதியளித்தார். பின்னர் இவ்விழாவில் உலக புகழ்பெற்ற இந்திய கிரிக்கெட் வீரர் VVS Lakshmanan அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்படுவதை வேந்தர் மனமார்ந்த பாராட்டுகளுடன் குறிப்பிட்டார். மேலும் பல்கலைக்கழகத்தின் பல பேராசிரியர்கள் உலகின் முன்னணி 2% விஞ்ஞானிகளில் இடம் பிடித்திருப்பதும் அவர்கள் உலக ஆராய்ச்சிக்கு அளித்த பங்களிப்பும் அளவிட முடியாதது என்று பெருமிதத்துடன் கூறினார். உலகளாவிய முன்னணி பல்கலைக்கழகங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டு இந்நிறுவனத்தின் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு சர்வதேச ஆய்வகங்களில் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார். இதனால் காந்தி கிராமம் உலக ஆராய்ச்சி துறையில் தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது என்றார். பல்கலைக்கழகம் தனது பொன்விழா கொண்டாட்டத்திற்கு தயாராகி வரும் இந்நேரத்தில் எதிர்கால இலக்குகளை வகுக்க வேண்டிய அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். அதில் தேசிய மற்றும் சர்வதேச தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்தல், மாணவர்கள் சேர்க்கையை பெரிதும் அதிகரித்தல், கல்வி மற்றும் தொழில்துறை நிறுவனங்களுடன் மேலும் பல ஒப்பந்தங்கள் மேற்கொள்வது, கிராமிய தொழில்முனைவையும் புதுமைகளையும் ஊக்குவித்தல், நவீன தொழில்நுட்பங்களை தழுவிக்கொள்ளுதல், போதிலும் காந்திய மதிப்புகளை உலகளவில் பரப்புதல் ஆகியவை அடங்கும் என குறிப்பிட்டார். பின்னர் 2023-24 மற்றும் 2024-25 கல்வியாண்டுகளில் பட்டம் பெற்ற சுமார் 2700 மாணவ மாணவிகள் இவ்விழாவில் பட்டம் பெற்றனர்.
உடன் இவ்விழாவில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சச்சிதானந்தம், பதிவாளர் டாக்டர் எம். சுந்தரமாரி, துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், பணியாளர்கள், பெற்றோர், பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
A. Balakrishnan, Dean, School of Health Sciences and Rural Development, to present MSc.
Program, please stand up. All MSc program. Respected Chancellor, sitting before you the candidates who have passed the examination of the following program, all MSc program of this institute.
Thank you, sir. Conferring the degrees by the Chancellor of the Institute. All candidates, please stand.
VIT Chancellor Dr. G. Viswanathan Gold Medal awarded to Manjula M. of MA Economics. Awarded to Christy Jennifer of MA Sociology Integrated Program. MA Tamil and Indian Literature. Dr. S. Radhakrishnan Memorial Medal awarded to A. Yogamina.